ஷாப்லேருந்து உங்கள் பானமாக பேசுகிறேன். அன்னைக்கு சுடிதாரு வெட்டிய அளவு வச்சு வெட்டி காமிச்சிச்சுங்க. இன்றைக்கி வந்து பேண்ட்டுக்கு அளவு எடுத்து வெட்ட சொல்லியிருக்கேன். அந்த வே அளவுகளை சொல்கிறேன், அவங்க அதை பார்த்து வெட்டுவாங்க. இப்போ வந்து நம்ம பேண்ட்டோடைய அளவு வந்து முதல்ல எடுத்துருவோம். இப்போ அளவுகளை எல்லாம் அதப்புறம் வெட்டுற வெட்டுற மெத்தடையும் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. முதல்ல அந்த ஓப்பன் வெட்டு அந்த பக்கம் இருக்கக்கூடாது. அந்த சைடில் இப்படி மடித்து ரெட்டையாக மடித்து போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த பீஸை இப்படி மேலே கூடி மடித்து ஓப்பன் இங்கே கரப்பக்கம் இந்த பக்கம் வரும். நாலாக மடித்து போட்டுக்கோங்க பேண்ட்டு கிளாத்தை. இது ரெடிமேடு பேண்ட்டு கிளாத்து தான். இதை நாலாக மடித்து போட்டுக்கிட்டு இப்போ அந்த அவங்களுக்கு கொடுத்துருக்க அளவுலேருந்து மொத்தம் உயரம் வந்து முப்பத்தி ஆறு பேண்ட்டோடைய உயரம். அதில் இருக்கிறது வந்து மொத்தமே இருக்கிறது முப்பத்தி ஏழு தான். அப்போ நம்ம என்ன செய்கிறோம், நாலு இன்ச்சு உள்ள பீஸ் கொடுத்து அந்த திக்னஸுக்கு ஜாயின் பண்ணி மடிக்கணும். இந்த நம்ம சைடில் வெட்டுறோம்ல, அதை ஜாயின் பண்ணி மடி தைக்கிறப்ப நான் சொல்கிறேன், அதில் ஜாயின் பண்ணி மடிக்கணும். இப்போ வந்து அவங்களுக்கு இருக்கிறதே மொத்தம் முப்பத்தி ஏழு தான் இருக்குது. அதாவது தேவையான அளவு வந்து முப்பத்தி ஆறு. நான் அவ்வளோ விவரமாக சொல்கிறேன்னு கேட்டுக்கோங்க. ஆனால் ரெட்டையாக மடித்து போட்டிருக்கோம் பேண்ட்டை. ரெண்டாவது வெட்டு இல்லாத பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும், வெட்டு இருக்கிற பக்கம் முன் பக்கம் இருக்கணும். உயரம் முதல்ல உடைய ஒருத்தருடைய அளவு எடுக்கிறதுனா அவங்களுடைய பேண்ட்டோடைய இடுப்பு பகுதியிலேருந்து உயரத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த உயரத்துலேருந்து நம்ம கீழே காலுக்கு மடிக்கிறதுக்கு நாலு இன்ச்சு மடிச்சுக்கோங்க. இப்போ வந்து அவங்களுடைய இடுப்பு அகலம் எடுங்கப்பா. அவங்களோட இடுப்பு அகலம் பத்தொம்போது இருக்குது. கரெக்டாக இருக்குது துணி. இது வந்து அவங்களுக்கு கரெக்டாக அந்த சின்ன பேண்ட்டுங்கிறது கரெக்டாக இருக்குது. இது வந்து இடுப்போடைய அகலம். இப்போ எடுத்தது வந்து நம்ம உயரம். இப்போ இதுலேருந்து நம்ம வந்து ஓப்பன் அந்த நம்ம சீட் பாகம்னு சொல்லுவோம்ல, அந்த சீட் பாகத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒன்பதரை ஒன்பதரை. இப்போ கீழே காலோடைய அகலம் வந்து கீழ் முனியில் காலோடைய அகலம் வந்து ஆறரை. ஆறரைக்கு அரை இஞ்சி கொஞ்சம் தையலுக்கு விட்டுக்குங்கப்பா, ஏழு வச்சுக்கோங்க, ஏழு. இப்போ இந்த முக்குல இருந்து நம்ம நேராக ஸ்கேல் போடுங்க. ஸ்கேல் போட்டு இப்போ டிராயிங் பண்ணுங்க. கரெக்டாக அந்த ஏழு கிட்ட கொண்டு போ. ஆ அப்படியே புள்ளி வை கிராஸாக. ம் பேண்ட்டோடைய உயரம் எடுத்துக்கோங்க, பேண்ட்டோடைய அகலத்தை எடுத்துக்கோங்க, கால் கிட்ட காலுக்கு அளவு எவ்வளோங்கிறத அதையும் குறிச்சிக்கோங்க. எடுத்து மார்க் பண்ணுங்க. பேண்ட்டு சுடிதார்லாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா வெட்டுற மெத்தடு உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த வளைவை லைட்டாக ஸ்ட்ரைட்டாக இங்கேருந்து அதை கொண்டுட்டு போங்க. சிசர் போங்க.
பெரிய துணியாக இருந்தால் நம்ம கூட கொஞ்சம் சுற்றளவுக்கு பிரி பிரிட்டு பிடிக்க கொஞ்சம் தள்ளி விட்டுக்கோங்க. கரெக்டான அளவு கொடுத்தாங்கன்னா அவங்களோட இடுப்பு அளவு கரெக்டாக வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணுங்க. இப்போ அந்த கிராஸ் அங்கேருந்து வெட்டி விடுப்பாங்க. இது கீழ் பாட்டத்தோட உயரம் அகலம். ஒவ்வொரு பாடமும் அவங்களவே நான் கிட்ட உட்காந்து வெட்ட சொல்கிறேன், அவங்களும் வெட்டுறாங்க. போதும், விட்டுருப்பா, அது அப்படி தையலில் போயிடும். இந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணி வச்சுக்கோ, ஓப்பன் கிட்ட லைட்டாக. ஏன்னா ஓப்பன் வெட்டுக்கு நம்ம கரெக்டாக தெரியணும். ஆ கால் கால் உயரத்துக்கிட்ட அந்த ஒரு இன்ச்சு விட்டுருக்கோம்ல, அந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கோ. ஏன்னா அப்போ நம்ம மடிக்கிறது கரெக்டாக வரும். முப்பத்தாறு போக ஒரு இன்ச்சு இருக்குல்ல, அந்த ஒரு இஞ்சியிலேருந்து நம்ம பீஸ் கொடுத்து மடிக்கிறதுக்கு. ம் அப்படி ஸ்ட்ரெயிட்டாக போட்டுக்கோங்க. இப்போ மேல் பட்டி அகலத்தை பாருங்கள். ஏன்னா நிறையா இருந்தால் நம்ம நாலு இன்ச்சு விடலாம். இப்போ அவங்க பேண்ட்டு கொடுத்துருக்க அளவுல கரெக்டாக இருக்குது, அதனால நம்ம உள்ள கூடி பீஸ் கொடுத்து மடிக்கணும். இதை மடித்து வச்சிருவோம். இப்போ மேல் பட்டியோட உயரமும் அகலமும் எடுங்க. அந்த பக்கம் வெட்டு இல்லாமல் இருக்குது, ஏன்னா நம்ம அதனால தான் அந்த பக்கம் வெட்டு இல்லாத பக்கத்தை அந்த சைடில் போட்டோம். ம் உயரம் பத்து, அகலம் பதினாலு. பத்தலைன்னா நம்ம பீஸ் கொடுக்கறது ஒவ்வொரு பிட்டு வந்து அவங்க கம்மியாக கொடுப்பாங்க. அந்த இடத்துல கிராஸ் பிட்டு நம்ம அடிச்சுக்கணும். அப்படியே அந்த சதுரத்தை கொண்டு போயிட்டு இப்போ இதை வெட்டிட்டு அந்த கிராஸ் பகுதியை அந்த பக்கம் வை. இந்த இந்த இதை வெட்டிட்டு அந்த இதில் வர்ற மிச்சம் இருக்க கிராஸை அந்த சைடில் வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த கிராஸ் பீஸை இப்படி மேலே இருந்து அப்படி கொடுங்க, இப்படி திருப்பி கொடுங்க. அகலம் இப்படி வரணும். அப்படி திருப்பி முன் முன்பக்கம் திருப்பு, இப்படி போடுப்பா. ம் அது மேலே வைங்க கரெக்டாக. ம் இப்போ அளந்து பாரு, மேலே வச்சிரு. இதை நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு துணி பத்தாதனால, துணி தாராளமாக இருந்தால் நீங்கள் இடுப்பு அகலம் உயரத்தை அந்த சைடில் வெட்டுறதப்ப தாராளமாக வெட்டிக்கோங்க. இப்போ அகலம் உயரம் எவ்வளோ இருக்குன்னு பாரு. அதுக்கு மேலேயே வை, கொஞ்சம் தையலுக்கு மேலேயே. ஆ அப்படியே வச்சுக்கோ. இப்போ அகலம் உயரம் எடு. பத்து எடுத்துட்டே இப்போ அகலம் எடு. பதினாலு இருக்கா? ஆ இப்போ ஸ்ட்ரைட் கோடு போடு இந்த பத்துலேருந்து.
சரியாக இருக்கிற துணிக்கு நம்ம சதுரமாக எடுத்துக்கிடுவோம். இல்லைன்னா அவங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்கணும். இந்த இதில் வந்து அவங்களுக்கு பதினாலில் வந்து அதில் ஒன்றரை இன்ச்சு நம்ம மேல் பட்டி அடிச்சிருவோம், அரை இன்ச்சு இதுக்கு ஆயிரும். அவங்களுக்கு வேண்டியது மொத்தம் வந்து பன்னெண்டு பன்னெண்டரை தான் வரும் மேல் அகலம். நம்ம பட்டிக்கும் சேர்த்தே இப்போ எடுத்திருக்கோம், அதையும் கணக்கு பார்த்துக்கோங்க. மேல் பட்டிக்கு ஒன்றரை இன்ச்சு, கீழே ஜாயின் பண்ணுற அரை இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு சேர்த்தே நீங்கள் அந்த மேல் பட்டியில் உயரத்தை எடுத்துக்கோங்க. ம் இப்போ வெட்டி விட்டுருங்க. நம்ம தைக்கையில் அதை ஜாயின் பண்ணிக்கணும். ம் அது மேலே அப்படியே வச்சு மடிச்சிடணும். ம் இதுதான் நம்ம பேண்ட்டோடைய அகலம் உயரம். முதல்ல உயரம் முப்பத்தாறு இன்ச்சு, அகலம் வந்து பத்தொம்போது, ஓப்பன் பெட்டு ஒம்பதரை, கால் வளைவு ஆறரை, மேல் பட்டி அகலம் வந்து பத்து, மேல் பட்டி உயரம், கால் அகலம் வந்து பதினாலு. இதுதான் வெட்டுற மெத்தேடு. பாருங்க, வெட்டுங்க. தாராளமாக பெரிய சைஸ் கொடுக்குறவங்களுக்கு தாராளமாக நம்ம ஒட்டு எதுவும் போட வேண்டியதில்லை. சின்ன சைஸ் பிட்டாக இருந்தால் நம்ம சைடை ஜாயின் பண்ண தான் வேணும். அந்த மாதிரி தச்சு பழகுங்க. அதனால தான் இந்த மெத்தேடை உங்கள்கிட்ட எடுத்து காமிச்சேன். ஏன்னா அதுக்கு பட்டிக்கு பத்தலைன்னா இந்த மெத்தேடை நம்ம த பழகிக்கலாம். உங்கள் Sanjana Tailor shop உங்கள் பாடமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடம் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறத உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி அந்த அம்மா புரிகிற மாதிரி நல்லா விளக்கமாக சொல்லி தர்றாங்க. ஏன்னா சைஸ் வாரியாக வெட்டுறதுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க. வணக்கம்.